வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல், பலர் உயிரிழப்பு. இஸ்ரேல் ஈரானை தாக்கியதை அடுத்து உலக எண்ணெய் விலைகள் பத்து விகிதத்துக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளன. அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் உடனடியாக கையெழுத்திட வேண்டும், எச்சரிக்கும் ட்ரம்ப். இஸ்ரேல் மீது ஈரான் பதிலடி, பதுங்கிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. வான்வெளியை மூடிய ஜோர்தான்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. நாற்பதுக்கும் அதிகமானவர்கள் மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என தகவல் வெளியாகின்றன. ஏவுகணைகள் கட்டடங்கள் மீது விழுந்துள்ளன. இதனால் கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் இல்லை, ஆனால் பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். இதேவேளை பெருமளவு ஏவுகணைகள் இஸ்ரேலின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான டெல்லவியை தாக்கின என தெரிவித்துள்ள டெலிகிராப் இஸ்ரேல் இது பொதுமக்கள் மீதான தாக்குதல் என தெரிவித்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. நகரின் மத்தியில் உள்ள உயரமான கட்டடம் ஒன்று சேதமடைந்துள்ளதை காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் மக்கள் வசிக்கும் பகுதிகளை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டதன் மூலம் ஈரான் எல்லை மீறிவிட்டது என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானை தாக்கியதாக கூறியதை அடுத்து உலக எண்ணெய் விலைகள் உயர்ந்துள்ளன. இது மத்திய கிழக்கில் பதட்டங்களின் வியத்தகு அதிகரிப்புக்கு வழிவகுத்தது. இந்த செய்தி வெளியான சிறிது நேரத்திலே பிரெண்ட் கச்சா எண்ணெயின் விலை பத்துக்கும் அதிகமாக உயர்ந்தது. ஜனவரி மாதத்துக்கு பிறகு அதன் அதிகபட்ச அளவை எட்டியது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் எரிசக்தி நிறைந்த பிராந்தியத்திலிருந்து வரும் விநியோகங்களை தகர்க்கக்கூடும் என்று வர்த்தகர்கள் கவலை கொண்டுள்ளனர். கச்சா எண்ணெயின் விலை உங்கள் காரை நிரப்ப எவ்வளவு செலவாகும் என்பது முதல் பல்பொருள் அங்காடியில் உணவு விலை வரை அனைத்தும் பாதிக்கிறது. அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் அணுசக்தி தளங்கள், ராணுவ முகாம்களை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை நேற்று தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் தெரிவித்துள்ளதாவது, அணுசக்தி தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஈரானுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த நாடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்தது. சில தலைவர்கள், இராணுவ தளபதிகள் மிகப்பெரிய வீரர்களைப் போன்று பேசினர். அவர்கள் இன்று உயிரோடு இல்லை. ஈரான் ராஜ்யம் நிலைத்திருக்க வேண்டும். இனிமேல் உயிரிழப்புகள் ஏற்படக்கூடாது. இனிமேல் அழிவுகள் ஏற்படக்கூடாது என்று கருதினால் அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஈரான் உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் பதிலடி தாக்குதல்களுக்கு பிறகு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஆகியோர் ஒரு பதுங்கு குழிக்குள் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் முக்கிய பகுதியில் நடந்த ஏவுகணை தாக்குதல்களில் குறைந்தது முப்பத்து நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய அவசர சேவை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஒரு பெண் ஆபத்தான நிலையில் உள்ளதோடு மேலும் ஒரு ஆண் படுகாயமடைந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோர்தான் தனது வான்வழியை மூடியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எந்தவொரு போரிலும் எந்தவொரு தரப்பினரும் தனது வான்வழியையோ அல்லது பிரதேசத்தையோ பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி தனது வான்வழியை மூட நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாக்குதல்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர், இந்த போரில் எந்த தரப்பினரையும் ஜோர்தான் ஆதரிக்காது என்றும் எந்தவொரு தரப்பினரும் நாட்டை ஆக்கிரமிக்க அனுமதிக்காது என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.